ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டு ஃபேன் போடாமல் உட்காந்துருக்குறீங்க அதிசயமா?
ஃபேன் போடணும், இப்பதான் கொண்டாந்து படுக்க வச்சேன்.
ம் ஆ
இந்த ஃபேன் போடாம நாங்க இருப்போமா?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரசம் தாளிச்சு விட்டாச்சு. மட்டன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்க. ஏன்னா குடி தங்கத்துக்கு தண்ணி காய வச்சுருக்கோம் குளிக்கிறதுக்கு. காயத்ரி நல்லா இது good morning.
மாமா Good morning friends.
இன்னைக்கு காலையில் ரொட்டீன் விளாக் என்னென்னு பார்க்கலாம்.
ம் பாரு.
பாருங்கள், எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு காயத்ரி தொலைக்கிட்டு இருக்கிற பாருங்க. காலையிலே
ஆமாங்க, இப்ப நான்
வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டா காயத்ரி. நம்ம போய் மட்டன் எட்டு வரக்குள்ளே வெங்காயம் தொளிச்சு வச்சாச்சு.
ஆமா, வந்தோடனே சீக்கிரம் செய்வார்லங்க.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரைக்கும் மட்டன் குழம்பு வந்து நாங்கள் வந்து வடச்சட்டியில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வேகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்.
ஆமா,
அப்படி இல்லைன்னா குக்கரில் விசில் விட்டு அப்புறம் செஞ்சுட்டு இருந்தோம்.
அப்புறம் செஞ்சுட்டு இருந்தோம். ஆமா
ஆனால் இப்போ இந்த டைமில் வந்து குக்கர்லேயே செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதை ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இன்னைக்கு செஞ்சு பார்த்துட்டு நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம்.
கண்டிப்பாக சிம்பிளாக மட்டன் எட்டு வந்தீங்கன்னா கா சும்மா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நீங்கள் எல்லாம் செஞ்சு முடித்து சாப்பிட்றலாம்.
அவங்களும் அதே மாதிரி செய்ய போறாங்க. ம் ஆமா
இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி ரொட்டீன் இதுதான். லென்த்தாக வருமானு தெரில. ஆனால் குடித்தங்க காலையிலேயே நல்லா தூங்கிட்டு இருக்கிறான்.
ஆமா, நைட்டு ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தான்.
ம் ம்
வேடிக்கை பார்த்துட்டு ஃபேனை பார்த்துட்டு அப்படியே சுத்தி சுத்தி ரொம்ப நேரம் முழிச்சிட்டே இருந்தான்.
ஆ
அதனாலதான் இப்ப தூங்கிட்டு இருக்கான்.
ஆனால் முழிச்சிட்டு இருந்தாலும் கம்முன்னு தான் படுத்துட்டு இருக்கிறான்.
ஆமா, ஆள் இருந்தா போதும்.
பக்கத்தில் ஒரு ஆள் இருந்தால் போதும், அவனுக்கு அந்த கட்டல் நல்லா செட் ஆயிடுச்சாட்டுக்கு.
ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம், கருவேப்பிலை வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் ஒரு அரை கிலோ, இப்போ ரெண்டு தக்காளி, மட்டன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு அஞ்சு ரூபா பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். பாருங்கள், தேங்காய் துருவல், உப்பு, எண்ணெய், அவ்வளோதான். இப்போ செய்ய போகிறோம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் எண்ணெய் காஞ்சோன்னே, இந்த குக்கர் காஞ்சோன்னே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போதும், கரெக்டாக இவ்வளோ ஊற்றிக்கோங்க எண்ணெய். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை உங்கள் ஆப்ஷன், வெங்காயம் உங்கள் ஆப்ஷன் தான். பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொஞ்ச நேரம் பச்சை வாசம் போகட்டும். அப்படியே வந்து நம்ம தக்காளி பழம் கொட்டிக்கலாங்க. எப்படி வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கல் உப்பு இருந்தால் கல் உப்பு போட்டுக்கோங்க, பொடி இருந்தால் பொடியை போட்டுக்கோங்க. நம்ம கல் உப்பு போட்டோம் நான். இப்போ தக்காளி நல்லா வணங்கும் சீக்கிரமாக. சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மட்டன் பீசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். வந்துட்டே இருக்கு. ஆ இந்த டைமில் வந்து நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் எது இருந்தாலும் மஞ்சத்தூள் போட்டு பழகிக்கோங்க. இங்கே பாரு, நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், சக்தி ம சக்தி மசாலா அரை கிலோவுக்கு வந்து ஐம்பது கிராம். ஆ ஒரு கிலோவுக்கு வந்து இது ஐம்பது கிராம். நம்ம இருபதுல பாதி பைட்டு போட்டால் போதும். ஏன்னா அரை கிலோ தான் நம்ம எடுத்துருக்குறோம். பாதி பைட்டு ஃபுல்லாக போட்டுறாதீங்க. ம் ஓகே, கரெக்டாக போச்சு. நீ இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு கொஞ்ச நேரம் தட்டத்தை போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதாகட்டும். சிம்மில் வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க. இப்போ தீயை தீண்டி விட்டேன் நான். இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் பூ போட்டிக்கலாம். திரி வச்சு தேங்காய் பூ கொட்டியாச்சு. இதை ஒரு கிளறு கிளறிக்கலாம். இந்த டைமில் தேவையான உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப த தண்ணியாக ஊற்றிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குக்கரில் வேக வைக்கிறதுனால தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். வடச்சட்டியில் ஊற்றுற அளவுக்கு ஊற்றாதீங்க. இந்த அளவுக்கு ஊற்றுனீங்கனாவே இது வெந்துடும் தண்ணி. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றியாச்சுங்களா. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் நம்ம மூடி போட்டு மூடிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிக்குது. செக் பண்ணி பார்த்தா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், மூடி போட்டு மூடி வெயிட் போட்டாச்சு, விசில் போட்டாச்சு. இப்போ நான் கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு விசில் விட்டுறலாம், சரியாக போகும். பாருங்க, அதுக்குள்ளே இங்கே காட்டிட்டு வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கிற பாருங்க.
பாயில தம்பி படுத்து வச்சுங்க மண்டை அவன் அப்பதான் அவுத்து இது உருட்டு.
உருட்டோன்மா, ஏன் பெட்லேயே எடுத்து உருட்டுனா ஆகாதா?
இங்கெல்லாம் லைட்டா தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்தா அவன் கீழே ஊத்துனானா சரியாயிடும். பாயில ஊத்துனாதான் சரியாகும்.
சரி சரி, விசில் வந்துருச்சு.
ம்.
First whistle. ஏன் இங்கே வந்து உட்காந்துட்டு ஃபேன் போடாமல் உட்காந்துருக்குறீங்க அதிசயமா?
ஃபேன் போடணும். இப்பதான் கொண்டாந்து படுக்க வச்சேன்.
ம் ஆ
இந்த ஃபேன் போடாம நாங்க இருப்போமா?
சரி சரி, பாருங்க, அதுக்குள்ளே விசில் வருது.
ம்.
இன்னும் அஞ்சாவது விசில் வந்துருச்சு. ம் மூணாவது விசில், இன்னும் ரெண்டு விசில் இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டு ஆறு விசில் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த விசில் அடங்கினோடனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து புளி, அப்புறம் வந்து தக்காளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ரசம் ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரசம் தாளிச்சு விட்டாச்சு. மட்டன் குழம்பு பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மட்டன் குழம்பு. இது கரண்டியில் எடுத்து காட்டுறேன்.
ம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறக்கு. காயத்ரிக்கு சும்மா டேஸ்ட்டுக்கு ரெண்டு பீஸ் கொடுப்போமா? இங்கே பாருங்க எப்படி படுத்துருக்கா பாருங்க. எந்திரி இது சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குது, வெந்துருச்சா என்னன்னு பாரு.
ம். இப்போ பார்த்தாலே கலர்ஃபுல்லாக
ம் காயத்ரி சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா. பாருங்க சாப்பிட்ருக்குற ஒன்றுமே.
சூப்பராக இருக்குங்க.
இதை வந்து ஷார்ட்ஸாக எடுத்துட்டேன் நான். பாருங்க ஒரே குக்கர் நாட்டி இந்த போசியில் கமுத்திட்டேன். பாருங்க மட்டன் குழம்பு போசியில் கமுத்திட்டேன். இனி இந்த குக்கரை கழுவி சாப்பாடு வச்சிடணும். இங்கே ரசம் வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு ரசம். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு அதிலேயே வச்சாச்சு. பாருங்கள் அப்படியே சாப்பாடு வச்சாச்சு. பாருங்கள் ரசம் தயார், கறி குழம்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி தங்கத்துக்கு தண்ணி காய வச்சுருக்கோம் குளிக்கிறதுக்கு. அத்தை வந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க, காயத்ரி அவங்க அம்மா. ஆ காயத்ரி, நான் தான் போய் கூப்பிட்டு வரணுமா?
நீங்கள் தான் போய் கூட்டிகிட்டு வரணும். ஆமாம்.
ஏ அப்பா
அப்பா தூங்கிட்டு இருப்பாரு. அதான் அம்மா அவினாசி போகணும்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் போய் அப்படியே கூட்டிகிட்டு வந்துருங்க.
ஆ சொல்லவே இல்லை. நான் வேறு துணி துவைக்கணும்.
ஆ, அது வேற ஓடிட்டு இருக்குது.
ஆ அதான் நான் போய் கூட்டிகிட்டு வரணுமாம்மா. சரி, அது டெய்லி அவர் ரெண்டு நான் தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு வரேன்னு சொன்னேன். அப்புறம் ரெண்டு நாள் அவங்களே வந்ததுனால சரி அவங்களே வந்துடுவாங்கன்னு நினச்சேன். இப்போ தான் சொல்கிறா காயத்ரி. பாருங்க ஒரு டப்பு த துணி ஊற வச்சுருக்கிறேன், துவைக்கணும். இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ரொட்டீனு. அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். டெய்லி இதே மாதிரி ரொட்டீன் போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெ தெரில. கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.